அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு pgtrb Tamil new சிலபஸில் முதல் பாடமாக இருக்க மொழி வரலாறு பார்க்குறோம். மொழி வரலாறுல கிளைமொழிகள் பற்றி பார்த்துட்ருக்கோம். இதில் இதுக்கு முன்னாடி வடக்கு கிளைமொழி, மத்திய கிளைமொழி, மேற்கு கிளைமொழி, தெற்கு கிளைமொழி வரைக்கும் பார்த்துருக்கோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சமூக கிளைமொழி. சமூக கிளைமொழியை வந்து உயர்ந்தவர் தாழ்ந்தவர் ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. அதில் உயர்ந்தவர்கள் அப்படிங்கிறது பிராமணர்களையும் தாழ்ந்தவர்கள் அப்படிங்கிறது அரிசனங்களையும் குறிக்கும். வினா எண் 176, சமூக அமைப்பில் பிராமணர்கள் உயர்ந்தோராகவும் அரிசனங்கள் தாழ்ந்தோராகவும் கருதப்பட்டனர். வினா எண் 177, பிராமணர், பிராமணர் அல்லாதோர், அரிசன் என்ற மூன்று சமூகங்களுக்கிடையே உள்ள பேச்சு வேறுபாட்டை குறிப்பிட்டு கட்டுரை எழுதியவர் ஜூல்ஸ் பிளாக் 1919 எழுதியிருக்காரு. பிராமணர், பிராமணர் அல்லாதோர், அரிசன் என்ற மூன்று சமூகங்களுக்கிடையே உள்ள பேச்சு வேறுபாட்டை குறிப்பிட்டு கட்டுரை எழுதியவர் ஜூல்ஸ் பிளாக் 1919 எழுதியுள்ளார். 178, சமய மொழியான வடமொழியையும் ஆங்கிலத்தையும் கற்ற இரு மொழியாளர்களாக விளங்கியவர்கள் பிராமணர்கள். சமய மொழியான வடமொழியையும் ஆங்கிலத்தையும் கற்ற இரு மொழியாளர்களாக விளங்கியவர்கள் பிராமணர்கள். வினா எண் 179, பிராமணர் சமூகத்திலும் ஐயர் ஐயங்கார் என்ற இரு பிரிவுகள் உண்டு. பிராமணர் சமூகத்திலும் ஐயர் ஐயங்கார் என்ற இரு பிரிவுகள் உண்டு. வினா எண் 180, ஐயர் ஐயங்கார் முறையை சைவ வைணவத்தை பின்பற்றுவதால் அவர்களுடைய சொற்களஞ்சியத்திலும் வேறுபாடு உண்டு. இப்போ ஐயர் அப்படிங்கிறவங்க சைவத்தை பின்பற்றவங்களா இருப்பாங்க, ஐயங்கார் அப்படிங்கிறவங்க வைணவத்தை பின்பற்றவங்களா இருக்கிறனால அவங்களோட சொற்கள்லையுமே வேறுபாடு உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. வினா எண் 181, ஒலியன் அமைப்பிலும் இலக்கண அமைப்பிலும் ஒற்றுமை உண்டு. நம்ம முன்னாடி அவங்களோட சொற்களில் வேறுபாடு இருக்குது அப்படின்னு பார்த்தோம். ஆனால் ஒலியன் அமைப்பிலும் இலக்கண அமைப்பிலும் ஒற்றுமை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஐயர் ஐயங்கார் இவங்க ரெண்டு பேரும் பேசுறதுல இருக்க டிஃப்ரெண்ட் பார்க்கலாம். ஐயர் அப்படிங்கிறவங்க தெரிசனம் அப்படின்னு சொன்னால் ஐயங்கார் வந்து சேவைன்னு சொல்லுவாங்க. ஐயர் தரிசனம் அப்படின்னு சொன்னால் ஐயங்கார் சேவைன்னு சொல்லுவாங்க. ஐயர் வந்து சமையல் அப்படின்னு சொன்னால் ஐயங்கார் வந்து தளிகைன்னு சொல்லுவாங்க. ஐயர் சமையல் அப்படின்னு சொல்கிறத ஐயங்கார் வந்து தளிகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயர் வந்து பாயாசம் அப்படின்னு சொல்கிறத ஐயங்கார் வந்து திருக்கண்ணமுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயங்கார் வந்து பாயாசத்தை திருக்கண்ணமுதுன்னு சொல்லுவாங்க. ஐயர் வந்து பாயாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயர் புளிசாதத்தை புளிசாதம்னு சொல்லுவாங்க. ஐயங்கார் வந்து புளியோதரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயர் தயிர் சாதம்னு சொல்கிறத ஐயங்கார் தெத்தியோணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயர் தயிர் சாதம், ஐயங்கார் வந்து தெத்தியோணம். ஐயர் வந்து பொணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயங்கார் சவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயர் பொணம், ஐயங்கார் வந்து சவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபைவ் ஸ்டே அப்படின்னா ஆற்றுக்கு ஆகாதது. ஃபைவ் ஸ்டே அப்படின்னா ஆற்றுக்கு ஆகாது. ஐயர் வந்து ஃபைவ் ஸ்டேன்னு சொல்லுவாங்க. ஐயங்கார் வந்து ஆற்றுக்கு ஆகாதது அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயர் வரன்னு சொல்கிறத ஐயங்கார் வந்து மாப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க. ஐயர் வந்து சுவாமின்னு சொல்லுவாங்க. ஐயங்கார் பெருமாள்னு சொல்லுவாங்க. ஐயர் உபவாசம் சொல்கிறத ஐயங்கார் வந்து பட்டினி அப்படின்னு சொல்லுவாங்க.
இதுதான் ஐயர் ஐயங்கார் ரெண்டு பேரும் சொல்கிற சொற்களில் இருக்க வேறுபாடு. வினா எண் 183, ஒலிப்புடை தடையொலிகள் பிராமணர்களின் பேச்சில் தனி ஒலியன்களாக உள்ளன. ஒலிப்புடை தடையொலியன்கள் பிராமணர்களின் பேச்சில் தனி ஒலியன்களாக உள்ளன. வினா எண் 184, மூவிட பெயர்களில் தன்மை முன்னிலைங்கிறது வேற்றுமை வடிவங்களிலும் படர்க்கை வந்து எழுவாய் வடிவங்களிலும் மாற்றமடைந்துள்ளன. மூவிட பெயர்களில் தன்மை முன்னிலை அப்படிங்கிறது வேற்றுமை வடிவங்களிலும் படர்க்கை வந்து எழுவாய் வடிவங்களிலும் மாற்றமடைந்துள்ளன. இப்போ ஐயர் ஐயங்கார் பயன்படுத்துகிற அருஞ்சொற்கள் என்னன்னு பார்த்தோன்னா, அம்மாஞ்சி அப்படின்னா அத்தை மகன், அம்மாஞ்சி அத்தை மகன். ஓரகத்தி அப்படின்னா கணவனுடைய சகோதரரின் மனைவி, ஓரகத்தினா கணவனுடைய சகோதரரின் மனைவி. சட்டகர் அப்படின்னா மனைவியினுடைய சகோதரியின் கணவர், சட்டகர் அப்படின்னா மனைவியினுடைய சகோதரியின் கணவர். மருமான் அப்படின்னா சகோதரியின் மகள், மருமான் அப்படின்னா சகோதரியின் மகள். அத்திம்பேர் அப்படின்னா அக்கா அல்லது அத்தையின் கணவர், அத்திம்பேர் அப்படின்னா அக்கா அல்லது அத்தையின் கணவர். சூத்திரன் அப்படின்னா தாழ்ந்த சாதிக்காரன், சூத்திரன் தாழ்ந்த சாதிக்காரன். சேவை இடியாப்பம், சேவைனா இடியாப்பம். ஜாகே அப்படின்னா தங்கியுள்ள இடம், ஜாகே தங்கியுள்ள இடம். சூதகம் பைஸ்டே அப்படின்னா தீட்டு, மேலே பார்த்தோம் ஃபைஸ்டே அப்படின்னா வீட்டுக்கு ஆகாதது, அதுதான் இங்கே தீட்டுன்னு சொல்லியிருக்காங்க. கிரேக்கியம் அப்படின்னா சாவு கடங்கு, கிரேக்கியம் அப்படின்னா சாவு கடங்கு. தொன்னை அப்படின்னா வாழை சருகு கிண்ணம், வாழை சருகு கிண்ணம் தான் தொன்னை. வினா எண் 186, இந்து சமய ஜாதி அடிப்படை கோட்பாட்டின்படி அரிசனர் மிகவும் தாழ்ந்த நிலையில் உள்ளனர். அரிசனர் அப்படிங்கிறவங்கள பற்றி பார்க்க போகிறோம். இந்து சமய ஜாதியோட அடிப்படையின்படி அரிசனர் அப்படிங்கிறவங்க தாழ்ந்த நிலையில் இருக்கவங்க. அரிசன பேச்சு தமிழில் ஐகார ஔகாரங்கள் ஐ ஔ என்றே அழைக்கப்படுகின்றன. அரிசன பேச்சு தமிழில் ஐகார ஔகாரங்கள் ஐ ஔ என்றே அழைக்கப்படுகின்றன. அரிசன பேச்சு தமிழில் உகரம் அப்படிங்கிறது இகரமாக மாறிடுது. அரிசன பேச்சு தமிழில் உகரம் இகரமாக மாறிடுது. காசு காசி. அரிசன பேச்சு தமிழில் இடையில வர பகரம் வந்து வகரமாக மாறுறது. கோபம் கோவம். அரிசன பேச்சு தமிழில் இடையில வர பகரம் வந்து வகரமாக மாறுறது. கோபம் கோவம். அரிசன பேச்சு தமிழில் பெண்பால் விகுதியாக இ இச்சி இத்தி காணப்படுகிறது. பெண்பால் விகுதியாக இ இச்சி இத்தி அரிசன பேச்சு தமிழில் காணப்படுகிறது. வினா எண் 191, உறவுமுறை சொற்கள் பெயராக வரும்போது வினைமுற்று அக்ரிணை வடிவத்தில் அரிசன பேச்சு தமிழில் காணப்படும். உறவுமுறை பார்த்த மாமா அப்படிங்கிற சொற்கள் பெயராக வரும்போது அக்ரிணை வடிவத்தில் வர்றது தான் அரிசன பேச்சு தமிழ். வினா எண் 192, பல சொற்களின் வடிவ மாற்றத்தை அரிசன பேச்சு தமிழில் காணலாம். அதுக்கு பார்த்தோன்னா எடுத்துக்காட்டு வடக்கு முகமாக அப்படிங்கிறத வடக்கோமா, பாதி சொல்லு இங்கே மறைஞ்சு போயிருச்சு. வடக்கு முகமாக அப்படிங்கிறத வடக்கோமா. இம்மாத்திரம் அப்படின்னா இம்மான், இம்மாத்திரம் அப்படின்னா இம்மான். பல சொற்களோட வடிவ மாற்றம் தான் வந்து இங்கே வடக்கு முகமாக வடக்கோமா.
இம்மாத்திரம் அப்படிங்கிறது இம்மான் அப்படின்னு. அரிசன பேச்சு தமிழில் காணப்படுற அருஞ்சொற்கள் பார்க்கலாம். ஊத்தா அப்படின்னா மீன் பிடிக்கும் கூடை. ஊத்தா மீன் பிடிக்கும் கூடை. ஏந்திரோம் அப்படின்னா திரிகை. ஏந்திரோம் திரிகை. ஏனே துளி தூளி. ஏனேனா தூளி. குந்து உட்கார். கெடாசு எரி. கடவாணி அச்சாணி. தெரட்டி பூ பெய்தல். பிசினி கோந்து. மச்சி மனைவியின் தங்கை. முதுக்கான் பெரிய வீடு. வாசாங்கு திட்டுதல். வேசக்காலு வெயில் காலம். ஊத்தானா மீன் பிடிக்கும் கூடை, ஏந்திரோம்னா திரிகை, ஏனேனா தூளி, குந்துனா உட்கார், கெடாசு எரி, கடவாணி அச்சாணி, தெரட்டி பூ பெய்தல், பிசினி கோந்து, மச்சி மனைவியின் தங்கை, முதுக்கான் பெரிய வீடு, வாசாங்குனா திட்டுதல், வேசக்காலு அப்படின்னா வெயில் காலம். அடுத்து இது வரைக்கும் அரிசன பேச்சு தமிழ் பார்த்தோம். இப்போ நாட்டுக்கோட்டை செட்டியார் பேச்சு தமிழில் வழங்கும் அருஞ்சொற்கள். நாட்டுக்கோட்டை செட்டியார் பேச்சில் வழங்குற அருஞ்சொற்கள் அப்படின்னா இஞ்சி, கஞ்சன், எகிடு எனக்கு, ஏவம் குற்றம், கம்மலா மந்தாரமாக, அப்பத்தானா ஆயி அப்பாவின் தாய், அப்பத்தானா அம்மா இல்லை அப்பாவோட அம்மா, ஈரட்டு ஐயம், பம்மு மறைத்து பேசுவது, பேர்க்கனி குவளை, அட்டி தடை, ஆசாமிக்காரன் பற்று வரவுள்ளவன், உண்டியல் சீதன பணத்திற்கு எழுதி கொடுப்பது, ஓலை சீட்டு இறப்பு தெரிவிக்கும் கடிதம், கடவு சந்து, கரப்படி வரிசைப்படி, மங்கள ஓலை இசை படிமானம் எழுதுகிற ஓலை, கவல் மேடு பள்ளமான இடம், காவணக்கால் திருமண பந்தல், குடியழைத்தல் அப்படின்னா திருமணத்திற்கு பின் மாப்பிள்ளை வீட்டில் பெண் அழைத்தல், கைப்பொட்டி ரொக்க மரப்பெட்டி, சமர்த்தி அப்படின்னா திறமைசாலி, சிலேட்டு விளக்கு அப்படின்னா மங்கள விளக்கு, செவ்வாய்னா திருவிழா, தாக்கல் செய்தி, தும்பு தாலி, தொலைப்பயணம் அப்படின்னா கப்பல் பயணம், படைப்பு முன்னோர் வழிபாடு, பந்தல் இறப்பு வீட்டில் போடப்படுவது, பல்லையம் படைக்க பெற்ற உணவு, பள்ளியறை ஈம படுக்கை, பாரி மனைவி, புள்ளி தனி குடும்பம், புல்லை விடுதல் சுவிகாரம் செய்து கொடுத்தல், மஞ்சன் விடுதல், அதுவும் புல்லை விடுதல்னாலும் மஞ்சன் விடுதல்னாலும் சுவிகாரம் செய்து கொடுத்தல், பூ வளர்த்தல் அப்படின்னா கொல்லி வைத்தல், பெருமை சோறுனா விசேட உணவு, வழக்கரியா அப்படின்னா மலடி, வாவரசினா சுமங்கலி, மக்கியா நாள்னா மறுநாள், வலதர்னா சமத்தர், வளவுனா வீடு, வைராவினா கோயில் பணியால், மஞ்ச நிழலாடல் அப்படின்னா கருவுறுதல், மஞ்ச நிழலாடல் அப்படின்னா கருவுறுதல். இது எல்லாமே பார்த்தோன்னா நாட்டுக்கோட்டை செட்டியாரோட பேச்சு வழக்கு சொற்கள். இது எல்லாமே முக்கியமான ஒன் மார்க்கில் கேட்கலாம். அதனால் இது கண்டிப்பாக படிச்சுக்கணும். அடுத்தது தொழில் பேச்சு வழக்கு. இது வரைக்கும் ஐயர் ஐயங்காரோடது, மீனவர்களோடது, அதாவது அரிசன பேச்சு வழக்கு பார்த்தோம். அடுத்தது தொழில் பேச்சு வழக்கு பார்க்குறோம்.
செய்கின்ற தொழிலால் பேச்சு வழக்கு மாறுவது உண்டு. ஒருத்தவங்க செய்கிற தொழில்னால பேச்சு வழக்கு மாறுறது உண்டு. அதுதான் ஒலியனியல் சொல்லியல் நிலையில் அந்தந்த வட்டார கிளைமொழியுடன் பெரும்பாலும் ஒத்து காணப்படும். ஒலியனியல் சொல்லியல் நிலையோட அவங்க செய்கிற தொழில் இருக்கு இல்லையா, அந்த வட்டாரத்தில் காணப்படுற கிளைமொழியோட தான் ஒத்து காணப்படும். அடுத்தது மீனவர் பேச்சு தமிழை பற்றி ஆய்வு செய்தவர்கள் முத்து சண்முகம் பிள்ளை, சுசீந்திர ராஜா, கோ சீனிவாச சர்மா, வே சிதம்பரநாத பிள்ளை, ராசகுமாரி வர்மா. மீனவர் பேச்சு தமிழை பற்றி ஆய்வு செய்தவர்கள் முத்து சண்முகம் பிள்ளை, சுசீந்திர ராஜா, கோ சீனிவாச சர்மா, வே சிதம்பரநாத பிள்ளை, ராசகுமாரி வர்மா. மீனவர் தமிழை டாக்டர் பட்ட ஆய்வுக்கு ஆய்ந்தவர் யார்னா ராசகுமாரி வர்மா. மீனவர் தமிழை டாக்டர் பட்ட ஆய்வுக்கு ஆய்ந்தவர் திருமதி ராசகுமாரி வர்மா. சங்க தமிழ் காண முடியாத நூற்றுக்கணக்கான சொற்கள் மீனவர் தமிழில் இருக்குது. சங்க கால தமிழ்லையே இல்லாத சொற்கள் எல்லாமே மீனவர்களோட தமிழில் இருக்குது. ஆண்களின் பேச்சுக்கும் பெண்களின் பேச்சுக்கும் அதிக வேறுபாடு இருப்பது எதுனா மீனவர் தமிழ். ஆண்களின் பேச்சுக்கும் பெண்களின் பேச்சுக்கும் அதிக வேறுபாடு இருப்பது மீனவர் தமிழ். ஏன்னா ஆண்கள் வந்து கடலில் போய் மீன் பிடிக்கிற வேலை மட்டும்தான் செய்வாங்க. பெண்கள் வந்து வெளியில் சந்தையில் போய் விற்கும்போது நிறையா மனிதர்களை பார்ப்பாங்க இல்லையா, அதனால ஆண்களோட பேச்சுக்கும் பெண்களோட பேச்சுக்குமே அதிக அளவில் வேறுபாடு இருக்கும். வினா எண் 201. மீனவர் தமிழில் நீரை குறிக்கும் சொற்கள் எதுனா ஏரினி, வத்தோம், கலக்கு, தெளிவு, பனிச்சல், மிதாவது, சுரப்பு, சோனி வெள்ளம், தென்னி வெள்ளம், மேமுறி, கிராச்சி தண்ணி, உப்பு தண்ணி, வாங்கியா. மீனவர் தமிழில் நீரை குறிக்கும் சொற்கள் ஏரினி, வத்தோம், கலக்கு, தெளிவு, பனிச்சல், மிதாவது, சுரப்பு, சோனி வெள்ளம், தென்னி வெள்ளம், மேமுறி, கிராச்சி தண்ணி, உப்பு தண்ணி, வாங்கியா. வினா எண் 202. மீனவர் தமிழில் காற்றை குறிக்கும் சொற்கள். மீனவர் தமிழில் காற்றை குறிக்கும் சொற்கள். மீனவர் தமிழில் காற்றை குறிக்கும் சொற்கள் எதுனா கொண்டல்னா கீழ் திசை காற்று, கோடைனா மேல் திசை காற்று, வாடைனா வடதிசை காற்று, தென்றல்னா தென் திசை காற்று. கொண்டல்னா கீழ் திசை காற்று, கோடை மேல் திசை காற்று, வாடை வடதிசை காற்று, தென்றல்னா தென் திசை காற்று. வினா எண் 203. மீனவர் தமிழில் தோணியை குறிக்கும் பல சொற்கள்னா ஆசின் தோணி, கல்லாசினி, கொட்டாஞ்சி ஆசினி, பூவாசினி, சீனத்தோணி, பொன்னுத்தோணி, மக்தோணி. இதெல்லாமே தோணியை குறிக்கும் சொற்கள். ஆசின் தோணி, கல்லாசினி, கொட்டாஞ்சி ஆசினி, பூவாசினி, சீனத்தோணி, பொன்னுத்தோணி, மக்தோணி. வினா எண் 204. கிளைமொழி ஆய்வு மொழி வரலாற்றிற்கும் சொல்லாக்கத்திற்கும் ஒப்பிலக்கண ஆய்வுக்கும் பெருந்துணை புரியும். கிளைமொழி ஆய்வு அப்படிங்கிறது மொழி வரலாற்றிற்கும் சொல்லாக்கத்திற்கும் ஒப்பிலக்கண ஆய்வுக்கும் பெருந்துணை புரியும். இதுவரைக்கும் நாம் முதல் பாடத்தில் இருக்க மொழி வரலாறுக்கு கீழே இருக்க கிளைமொழிகள்ங்கிறது நம்ம சு. சக்திவேல் புத்தகத்தில் 15வது பாடமாக இருக்குது. அந்த 15வது பாடத்தில் இருக்க வினாக்கள் எல்லாமே ஒரு வினா வடிவில் 204 வினாக்கள் பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் அடுத்த தலைப்பை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.